ஆராய்ச்சி நிலையத்தில் கரட் செய்கை பண்ணப்பட்டு அறுவடை செய்யப்படுகின்றது. கேரட்டுக்கான நாட்டு மடை அமைக்கப்பட்டு அந்த நாட்டு மடை இந்த கேரட் செய்யப்பட்டு அறுவடை செய்யப்படும். இந்த கேரட்டானது மூன்று மாதங்களின் முதல் அறுவடை செய்யப்பட்டு இன்று மூன்று மாதங்களின் பிற்பாடு அறுவடை செய்யப்பட்ட கேரட்டு இது. இது ஆராய்ச்சிக்காக நடுகை செய்யப்பட்டு அறுவடை செய்யப்படுகின்றது. இது முதல் தடவை என்பதால் இதனை தற்போது விவசாய திணைக்களத்தினால் இதன் அறுவடை சம்பந்தமாக வெளியிடப்படாமல் அடுத்த முறையும் இதனை நடுகை செய்து இதன் அறுவடையை கொண்டே கேரட்டினை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தப்படும். துப்புரவு செய்யப்பட்டு விற்பனைக்காக மாற்றப்படுவது போல் இங்கு நடுகை செய்த அனைத்து கேரட்டுகளும் துப்புரவு செய்யப்படுகின்றன. இந்த கேரட்டை நீங்க எப்படி சுத்தப்படுத்துறீங்க?
கையால்
சுத்தப்படுத்துறீங்கிறதுல இப்ப நீங்க அந்த பாகங்களை அகற்றுறீங்க தானே, அது தொழில்நுட்பங்கள் ஏதாவது இருக்கா?
ஓ இருக்கு. எப்படின்னு கேட்டால் எப்படின்னு கேட்டால் நாங்கள் கழட்டின பிற்பாடு இதெல்லாம் துப்புரவு பண்ணுவோம்.
எப்படி அதை நீங்க அகற்றுறீங்கன்னு சொன்னீங்கல்ல? ம் ம்
இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் துப்புரவு பண்ணிவிட்டு சுத்தப்படுத்திட்டு தான் கடைகளுக்கு அப்படி
ம் கடையில கொடுப்பீங்க. இந்த இலையோட கொடுப்பீங்களா இல்ல?
இல்லாமல் தான் கொடுப்போம்.
ஆ
அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இது இருக்குதானே, இதை வந்து நான் அப்படியே கொலையோடு கொடுப்போம்.
ஆ சொல்லுங்க.
அந்த கொலையும் சாப்பிடுவோம்.
ஆ அந்த சின்ன கேரட் என்னும் போது அந்த இலைகளுடன் விற்பனை செய்யப்படுவதாக கூறுகின்றார்கள்.
சின்ன கஷ்டமாக
அப்படி இல்லாத பட்சத்தில் இப்படி பெரிய கேரட் உண்டு இதில் காணப்படுற அந்த இலைகளை எவ்வாறு நீங்கள் அதை கலக்குவீங்க? அதை கலக்கு
கழட்டி பிற்பாடு துப்புரவு பண்ணிவிட்டு இதை எடுத்து உடச்சி தான் போடணும், இல்லாட்டி வீணாகும்.
ம் உடைச்சு போடுங்க. ஆஹா. கேரட்டை சுத்திகரிப்பதே இங்கு ஒரு தொழில்நுட்பமாகவே கருதப்படுகிறது. ஒவ்வொன்றாக குறிப்பிட்ட அளவில், ஒரு சிறிய அளவில் இல்லாமல் பாரிய அளவில் செய்யும் போது இவ்வாறு மொத்தமாக இந்த இலையை கலட்டினால் இவ்வாறு கலட்டி சுத்தப்படுத்தி இது சந்தைகளுக்கு அனுப்பப்படுகின்றது. சந்தைகளுக்கு அனுப்பப்படும் போது இது கழுவப்படாமல், நீர் கழுவப்படாமல் அவ்வாறு அனுப்பப்படுகின்றது. ஏனென்றால் கொஞ்ச நாளைக்கு இந்த கடைகளில் இது வைத்திருந்து விற்க வேண்டும், அதற்காக கழுவப்படாமல் இவ்வாறு அனுப்பப்படுகின்றது.